கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைய ஞாயிற்றுக்கிழமை நற்செய்தி உங்களுக்காக. இன்று மார்க்கு நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 30 முதல் 34 வரை உள்ள இறை வார்த்தைகள் வழியாக இறைவன் இயேசு அவரது மந்தையின் ஆடுகளாகிய நம்மை குறித்து இரக்கம் கொள்கிறார், பரிதாபப்படுகிறார். ஆயனில்லா ஆடுகளைப் போல் அவர்கள் இருக்கிறார்கள் என்பதை கண்டு அவர் பரிவு கொண்டார் என்று மார்க்கு நற்செய்தியிலே எழுதப்படுகிறது. அன்பானவர்களே, இந்த ஆயனில்லா ஆடுகள் என்ற வார்த்தை இன்று நாம் வாழும் இந்த காலகட்டத்திற்கு எவ்வளவு பொருத்தமானது பாருங்கள். அன்பானவர்களே, ஒருவேளை உணவுக்காக அல்லல் படுகின்ற அநேக அன்பு சகோதர சகோதரிகள், தினக்கூலி வேலைக்காக வேலையின்றி தள்ளாடும் தத்தளிக்கும் குடும்பங்கள் எத்தனை எத்தனை. இன்று சாலையோரங்களில், ரோட்டோரங்களில், மரத்தடியில் படுத்து கிடக்கும் உணவின்றி உறங்குகின்ற லட்சோப லட்ச இந்திய குடிமக்கள், இவர்களுக்கெல்லாம் ஆயன் இல்லை. இவருடைய குறைகளை கேட்பதற்கு ஒரு நல்ல ஆயன் இல்லை. இவர்களை வழிநடத்துவதற்கு ஒரு நல்ல ஆயன் இல்லை. ஒருவேளை உணவு தனி மனிதனுக்கு இல்லை என்றால் இந்த உலகினை அழித்திடுவோம் என்று ஒரு கவிஞன் பாடினான். இன்றோ தனி ஒரு மனிதன் வாழ்வதற்கு இந்திய நாடே அழிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இயற்கை வளங்களை சுரண்டி ஒருவன் கொழுத்துக் கொண்டிருக்கிறான். அன்றாட மக்களின் கையில் இருக்கும் கொஞ்ச பணத்தையும் சுரண்டி கொள்ளையடித்து ஏழைகளை சுரண்டுவதிலே அவர்கள் தங்கள் திறமைகளை காட்டி உலக பணக்காரர்கள் பட்டியலிலே இடம் பிடித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய மின் கட்டணம் விண்ணளவு உயர்ந்திருக்கின்றது. இதையெல்லாம் கேட்பதற்கு ஒடுக்கப்படுகிற, நெருக்கப்படுகிற, மறைமுகமாக வாழ்க்கை அழிக்கப்படுகின்ற இந்த ஏழை எளியவர்களுக்கு ஒரு ஆயனும் இல்லை. இவர்களுக்கு குரல் கொடுக்க எந்த மனிதனும் இல்லை. அன்பானவர்களே, ஒவ்வொரு முறையும் நாம் கொந்தளிக்கிறோம், எனக்கென்ன வந்தது என்று சிந்திக்கிறோம். இன்று வாழ்விலே ஒடுக்கப்பட்டு நெருக்கப்பட்டு வாழ்வின் ஓரத்திற்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் என்றாலும் நமக்கு இன்னும் இறை ஞானம் இல்லை, இறை அச்சமும் இல்லை. அன்பான கடவுளே, எங்களை பேணி பாதுகாக்கும் இறை அச்சம் உள்ள தாவீதைப் போல, சாலமோனைப் போல ஒரு நல்ல ஆயனை தாங்க என்று ஜெபிக்காம, எனக்கு ஒரு ஜாதி, நீ ஒரு ஜாதி, எனக்கும் உனக்கும் என்ன உறவு என்று பகைமை பாராட்டும் இந்த உலக மக்கள், தங்களிடம் கொடுக்கப்பட்டுள்ள மந்தையை அது அருட்குருவாக, அருட்சகோதரியாக, ஒரு ஜெபக்குழு தலைவனாக இருப்பவர்கள் சிதறடிக்கின்ற இந்த வேளையிலே ஆண்டவர் நல்ல ஆயன் இல்லையே என்று கலங்குகின்றார். இறை அரசிலே சேர்க்காதவர்கள் சிதறடிக்கிறார்கள் என்று இறை வார்த்தை சொல்லுகிறது. இன்று கொண்டாட்டங்கள், விருந்து உபசரணைகள், அதிலும் மேலாக ஆலயங்களிலே திருவிழா கொண்டாட்டங்கள், எத்தனை லட்சங்கள் மின் விளக்குகளுக்காக செலவிடுகிறோம், எத்தனை லட்சங்கள் இன்னிசை கச்சேரிகளுக்காக செலவிடுகிறோம். அந்த ஆலயத்திலே புனிதரின் பெயரை சொல்லி கொண்டாடும் அந்த திருவிழாக்களிலே ஆத்தும ஈடேற்றத்துக்காக நமது நல்லாயனாக இயேசுவின் சிலுவையின் வழியிலே நடந்து உயிரை கொடுத்த புனிதர்களின் திருவிழாக்களிலே எத்தனை ஆத்துமாக்கள் மீட்கப்படுகிறது. மாறாக ஆத்துமாக்களை, இளைஞர் இளம்பெண்களை இருளுக்குள் தள்ளும் இன்னிசை கச்சேரி கொண்டாட்டங்கள். ஆயனில்லா ஆடுகளாக நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் கண்கலங்கி நிற்கிறார். இந்த உரிமைகள் மீட்கப்பட, இந்த நெருக்கடிகள் மாறுவதற்கு இறைவன் இயேசுவிடம் நாம் மன்றாடி ஜெபிக்க வேண்டும். இதைத்தான் எரேமியா 23ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வரை உள்ள இறை வார்த்தைகளில் முதல் வாசகத்திலே ஆண்டவர் சொல்லுகிறார், கொடுக்கப்பட்ட மந்தையை சிதறடிக்கிற உங்களுக்கு ஐயோ கேடு, நீங்கள் செய்கின்ற தீச்செயல்களுக்கு நான் தண்டனையை தருவேன் என்று சொல்லுகிறார். அன்பானவர்களே, திருச்சபையிலே ஜாதி, குருக்களுக்குள்ளே ஜாதி, சகோதரர்களுக்குள்ளே ஜாதி, பங்கு பேரவையிலே ஜாதி, பங்குகளிலே ஜாதி, உனக்கும் எனக்கும் ஜாதி எங்கிருந்து வந்தது? ஆயனில்லா ஆடுகளாக சிதறடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறோம். இந்த ஒரு தனி மனிதன் தன் மகனுக்காக திருமணத்திற்காக செலவிட்ட தொகை 5000 கோடி. அங்கே கூடியவர்கள் எல்லாம் எந்த ஜாதியை சேர்ந்தவர்கள், எந்த மதத்தை சேர்ந்தவர்கள்? அங்கு ஜாதியும் இல்லை, மதமும் இல்லை, பணம் தான் பெரிதாக இருந்தது. அந்த பணம் எல்லோரையும் ஜாதியை மீறச் செய்தது, மதத்தை மீறச் செய்தது, அவர்களை ஒன்றிணைத்தது. அன்பானவர்களே, இறை அரசை கட்டி எழுப்ப இறை அன்பால் இது முடியாதா? அலகையின் கருவியான ஒரு பணத்தால் இது முடியும் என்றால் இறை அன்பினால் முடியாதா? மன்னிப்பினால் முடியாதா? ஏற்றுக்கொள்வதனால் முடியாதா? முடியும். ஆனால் நமக்கு மனதில்லை. காரணம், நமக்கு ஆயனில்லை. நல்லாயன கிறிஸ்து இருந்தாலும் ஏற்றுக்கொள்ள மனமில்லை. எனவே ஒப்பு கொடுப்போம் சகோதரனே, சகோதரியே. இன்றிருந்து நாளை மடிந்து போகும் இந்த மனிதன் எதை கொண்டு சாதிக்கப் போகிறான்? நாம் சாதிக்க வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். அப்பா, நீரின் நல்ல ஆயனாக இரும், நாங்கள் உமது மந்தையின் ஆடுகளாக இருப்போம். இன்று ஆயர்கள் எல்லாம் காயப்பட்ட ஆடுகளை தேடுவதில்லை. கல்லுக்குள்ளும் முள்ளுக்குள்ளும் சிக்கிக் கொண்டிருக்கும் ஆடுகளை தேடி அது காயங்களை கட்டுவதில்லை. மாறாக காயப்படுத்தி விரட்டுவதிலும் சிதறடிப்பதிலும் மிகவும் கருத்தாய் இருக்கிறார்கள். காரணம், அவர்கள் ஆன்ம பாரம் இல்லை, பொருளாதார பாரம் மலிந்து விட்டது. சொகுசு வாழ்க்கை அவர்களுக்கு இனிக்க தொடங்கிவிட்டது. எனவே இந்த உலகில உம்மை நம்புகின்ற என் ஆண்டவரே, நாங்கள் ஆயனில்லாமல் இருக்கிறோம். எங்களுக்கு ஆன்மீக வாழ்விலும் சமூக வாழ்விலும் நல்ல ஆயனை தாரும் என்று மனதிலிருந்து, உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஜெபிப்போமா?
எங்கள் நல்ல தகப்பனே, இறைமகன் இயேசு வழியாக ஒரு நல்ல ஆயன் எப்படி இருக்க வேண்டும் என்று கற்றுத் தந்தவரே, இன்று உலகிலே ஆன்மீக வாழ்விலும் சமூக வாழ்விலும் ஆயன் இல்லாமல் கதறுகின்ற ஆடுகளாய் இருக்கின்றோம். எங்கள் உரிமைகள் பறிக்கப்படுகிறது, எங்கள் வாழ்க்கை நெருக்கப்படுகிறது, உடைந்து நிற்கிறோம். ஆண்டவரே, எங்களை சுரண்டி கொள்ளையடிக்கும் ஆன்மீக தலைவர்களும் சமூக தலைவர்களும் மலிந்து கிடக்கிறார்கள். சேர்ப்பதற்கு பதிலாக ஆன்மாக்களை சிதறடிக்கிற, காயப்படுத்துகிற, விரட்டி ஓட்டுகிற ஆயர்களாய் இருக்கிறார்கள். ஆண்டவரே, இவற்றையெல்லாம் காண்கிற என் தேவனே, நாங்கள் இந்த திறப்பின் வாசல் என்று முழங்காலிட்டு கதறுகிறோம். எங்களுக்கு நல்ல ஆயனை, உலக வாழ்க்கைக்காக ஒரு நல்ல ஆயனை, நல்ல ஆட்சியாளரை, ஆன்மீக வாழ்க்கைக்கு நல்ல ஆயர்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று, உம்மை பின்பற்றி வாழும் நல்ல ஆயர்களை எங்களுக்கு தர வேண்டும் என்று அன்னை மரியாளோடு சேர்ந்து இயேசுவின் நாமத்தில் கேட்கிறோம் பிதாவே, ஆமென். அன்பானவர்களே, இந்த ஆத்ம பாரம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். இறைவன் இயேசு இரக்கம் கொண்ட அந்த ஆயனில்லா ஆடுகளைப் போல் இவர்கள் இருக்கிறார்களே என்ற அந்த பரிதாபம் நம் ஒவ்வொருவருக்கும் வேண்டும். ஒவ்வொருவருக்காக ஜெபிப்போம். ஆண்டவர் நமக்கு நல்ல ஆயர்களை தர இறங்க வேண்டும் என்று ஒப்புக் கொடுத்து இந்த நாளையும் இனிய நாளாக்குவோம். ஆமென்.